அதே போல எம்எல்ஏ ஃபண்டு போன கூட்டத்தொடரிலே எம்எல்ஏ ஃபண்டு அதிகப்படுத்தி தர வேண்டும், சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியை அதிகப்படுத்தி தர வேண்டும் என்று கேட்டோம்.
இல்ல அந்த மானியத்துக்கு என்ன பேசுங்க.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அந்த ஜிஎஸ்டியை விட்டுறோம், அப்ப வந்து உங்களுக்கு 50 லட்சம் சேர்த்து கிடைக்கும்னு சொன்னீங்க.
இல்ல இன்னும் 40 நாள் இருக்கு,
ஆனா இதுவரைக்கும் நாண்டே முடிய போகுது, இதுவரைக்கும் கலெக்டர் ஆபீஸ்ல அப்படி ஒரு ஆர்டரே வரலங்கிறாங்க. அதுக்கு என்னன்னு தயவு செஞ்சு சொல்லுங்க. ஒன்னே ஒண்ணு பேரவைத் தலைவர், ஒன்னே ஒண்ணு இந்த ஒன்னே ஒண்ணு இந்த பாருங்க, இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல
போதும் போதும். ஏன்னா நிறைய இருக்கு, உங்களுக்கு நிறைய வாய்ப்பு வரும். ஏங்க அவை முன்னவர் இங்கே தான் இருப்பாங்க டெய்லி. நீங்க நிறைய விஷயங்களை அவங்க கவனத்துக்கே நேரடியாக கொண்டு வரலாம். நன்றி சொல்லி அமர்ங்க பிளீஸ், கொஞ்சம் ஒத்துழைப்பு தாருங்க.
அவரு இல்ல, ஸ்டாம்ப் ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல இப்ப 77A வந்திருக்கு. 77A வந்திருக்கு. 7 மிகப்பெரிய பிரச்சனை மக்கள் சந்திக்கிறார்கள்.
ஏங்க அவங்க இவ்வளவுக்கும் பதில் சொல்லுக்கு பதில் இருக்கட்டு.
7 அவர் இல்ல, 77A வந்திருக்கு. 77Aல அந்த மாவட்டத்தினுடைய பதிவாளருக்கு அதிகாரம் கொடுத்து அது இப்போது நீதிமன்றத்திற்கு வந்து தடுக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால் அது அவர்கள் பல நேரங்களிலே பல தவறுகள் நடக்குது என்பதை நிரூபித்திருக்கிறார்கள்.
இல்ல இல்ல இதெல்லாம் ஒரு கவன ஏற்பாட்டே கொடுங்க, நம்ம நான் எடுத்துக்கிட்டேன்.
அதனால இது
அது நன்றி முடிங்க. இல்ல கவன ஏற்பே கொடுங்க, நான் பார்த்துக்கிட்டேன்.
கொண்டு குழு அமைக்கப்படுமா என்று தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். அதே போல கனிம வளத்தில் ஒரே ஒரு பாயிண்ட், கனிம வளம் அவர் அண்ணன் திறந்தானே, கனிம வளத்தில் ஒன்னே ஒன்று, அந்த கனிம வளத்தை சரியாக நாம் பயன்படுத்தினால் தமிழ்நாட்டினுடைய கடன் பெரும்பாலும் அடைக்கப்பட்டுவிடும்.
போதும். நன்றி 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 மாண்புமிகு உறுப்பினர்
அதை திட்டமிட்டு அமைச்சர் அவர்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி.
வாய்ப்பளித்த பேரவைத் தலைவருக்கும் அனைவருக்கும் நன்றி பாராட்டி அமைச்சர் அவர்கள் அனைத்துக்கும் பதில் சொல்வார் என்ற நம்பிக்கையோடு அமர்கின்றேன்.
அது.
நன்றி, வணக்கம்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.